அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இட்லி மாவு வச்சுட்டு ஆப்பம் வந்துட்டு நல்லா சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு சில நேரத்தில் ஆப்பம் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங் வரும். என்ன தான் நம்ம ஆப்ப சட்டியில் வந்துட்டு இட்லி தோசை மாவு வச்சு ஊற்றினாலுமே அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் வந்துட்டு ஆப்பம் போல் இருக்காது. பட் இந்த ஒரு சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆப்பம் சுடுறப்ப வாசனை, டேஸ்ட் எல்லாமே ஆப்பம் போலவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பழைய சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா முன்னாடி நாள் உள்ள பழைய சாதம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு செய்ய போகிறீங்கன்னா மத்தியானம் வடித்த சாதம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சாதம் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா மையாக அரைச்சாச்சு. இதை வந்துட்டு நம்ம இட்லி மாவில் வந்து சேர்க்க போகிறோம். இப்போது இன்னொரு பவுலில் வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த இட்லி மாவோட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இட்லி மாவு, தோசை மாவு, எந்த மாவுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு மாவு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு மாவு சொல்லலாம். ஸோ அதுக்கு இந்த அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அரைச்ச ஜார்லேயே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு அளவாக நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ மாவு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். ஆப்பம் பேன் வந்து நல்லா கொஞ்சம் சூடானக்கப்புறமா அடுப்பு ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுட்டு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நம்ம ஆப்பம் வந்துட்டு எப்பவும் போல் வந்துட்டு எப்படி அந்த ஆப்பம் சட்டியில் வந்து சுற்றி விடுவோமோ அதே மாதிரி தான் பண்ணணும். இது வந்து ஒரு 2 சுற்று சுற்றிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சமாச்சும் நமக்கு ஸ்டிஃபாக கிடைக்கும். இப்போது அடுப்பு ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வச்சு விட்டோம்னா போதும். இப்போது கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம ஆப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இப்போது நம்ம எடுத்துடலாம். நம்ம ஆப்பம் வந்துட்டு எப்பயும் போல் எப்படி சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி தான் இதை சுட்டு எடுக்கணும். நான் ஏன் இதை 2 வாட்டி சுற்றணும்னு சொல்கிறேன்னா, நம்ம இட்லி மாவில் வந்துட்டு உளுந்து நிறையா போட்டு ஆட்டியிருப்போம். ஸோ அது நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். பட் ஆப்ப மாவுக்கு உளுந்து கம்மியாக போடுவோம், அது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ ஒரு 2 வாட்டி நீங்கள் சுற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து ரொம்ப ஆற போட்டு சாப்பிடாம நல்லா சூடாகவே சாப்பிட்ருங்க. ஸோ உங்களுக்கு ஆப்பம் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங் இருக்குன்றப்ப கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.